بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، السلام عليكم ورحمة الله وبركاته. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஒரு முஸ்லீமுடைய வாழ்க்கையில் அவனை விட்டு பிரிய முடியாத, அவனோடு இணைந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான இபாதத்துகளில் ஒன்றுதான் குர்ஆனை ஓதுவது. குர்ஆன் திலாவத் என்பது மிக முக்கியமான ஒரு இபாதத் ஒரு முஸ்லீமுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடியது. இந்த குர்ஆன் அல்லாஹு தாலா இந்த உலகத்தாருக்கே வழிகாட்டியாக அனுப்பி இருக்கக்கூடியது. எனவே ஒரு முஸ்லீம் அவனுடைய வாழ்க்கையில் எல்லா வழிகளிலும் அவன் அதிலிருந்து தான் பயன்பெற்றுக் கொள்கின்றான். எனவே அதனுடைய திலாவத், அந்த குர்ஆனை ஓதுவது, கிராத்துல் குர்ஆன், இது ஒரு முஸ்லீமுடைய வாழ்க்கையில் தினமும் இருக்க வேண்டும். இதுக்கு எவ்வளோ பெரிய சிறப்பு கிடைக்கும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸில் கூறினார்கள். இக்ரஉல் குர்ஆன ஃபஇன்னஹு யஅதி ஷஃபீஅன் லி அஸ்ஹாபிஹி யௌமல் கியாமா. நீங்கள் குர்ஆனை ஓதுங்கள், ஏனென்றால் அது குர்ஆனை ஓதக்கூடியவருக்கு சிஃபாரிசு செய்யக்கூடியதாக கியாமத்துடைய நாளில் வரும் என்பதாக. எனவே இவ்வளோ பெரிய சிறப்பு அந்த குர்ஆனுக்கு இருக்கிறது. எனவே நாம் குர்ஆனை ஒவ்வொரு முஸ்லிமும் தினமும் ஓத வேண்டும். ஒரு குர்ஆனில் நாம் ஒரு எழுத்து ஓதினால் அந்த குர்ஆன் ஒரு எழுத்துக்கு நமக்கு ஒரு நன்மை, ஒரு நன்மை 10ஆக அதாவது பெருக்கப்பட்டு எனவே 10 நன்மைகள் கிடைக்கிறது. அதே நேரத்தில் நாம் ஒரு பக்கத்தை நாம் ஒரு ஓதக்கூடிய நேரத்தில் சமகாலத்தில் இருக்கக்கூடிய சில அறிஞர்கள் அதனை கணக்கிட்டு நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். நாம் ஒரு பக்கத்தை குர்ஆனை ஓதினால், ஒரு வெறும் ஒரு பக்கம் ஓதினால் 5000 நன்மைகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கிறது என்பதாக. எனவே அந்த பெரிய நன்மையை நாம் வீணடித்த கூடாது. ஒரு முஸ்லீம் ஒரு நாளைக்கு குறைந்தது ஒரு ஜுஸ் குர்ஆன் ஓதக்கூடிய வளமையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இதனை ஓதுவது பெரும் சிரமம் கிடையாது. ஒரு சாதாரணமாக ஒரு அளவுக்கு நாம் ஒரு நேரம் எடுத்து ஓதினால் ஒரு மணி அதாவது 20 நிமிடங்களில் ஓதி முடித்திடலாம். அதிலும் நாம் சிரமமாக இருந்தால் நம்முடைய நாம் தொழக்கூடிய தொழுகையை வைத்து நாம் என்ன செய்யலாம், பிரித்து கொள்ளலாம். அதாவது நாம் தொழக்கூடிய ஃபஜ்ருடைய தொழுகை, அதே போன்று வந்து துஹர், அஸ்ர், மக்ரிப், இஷா என்ற 5 நேர தொழுகை இருக்கிறது. இந்த தொழுகிற நேரங்களுக்கு ஏற்ற மாதிரி நாம் ஓதக்கூடிய குர்ஆனுடைய பக்கங்களை பிரித்து கொள்ளலாம். நமக்கு தெரியும், நாம் குர்ஆனில் ஒரு ஜுஸ்வுக்கு நாம் பார்த்தோம்னு சொன்னால் 20 பக்கங்கள் இருக்கிறது. எனவே 20 பக்கங்களை நாம் வந்து ஒரு தொழுகை தொழுவதற்கு முன்னால் அல்லது தொழுவதற்கு பின்னாடி நாம் ஒரு 4 பக்கங்களை நாம் ஓதிக்கொண்டோம் என்று சொன்னால் நம்மை அறியாமலே நாம் ஒரு நாளைக்கு என்ன செய்யலாம், நமக்கு ஒரு ஜுசு குர்ஆனை நாம் ஓதி முடித்திடலாம். ஒரு ஜுசு குர்ஆனை ஓதி முடிப்பதனால நமக்கு கிடைக்கிற ஒரு பக்கத்துக்கு 5000 நன்மைகள் என்று சொன்னால், நாம் 20 பக்கம் ஓதினோம் என்று சொன்னால் நமக்கு எவ்வளோ நன்மைகள் கிடைக்கிற, 1,00,000 நன்மைகள் நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை அல்லாஹ் தாலா எங்களுக்கு தந்திருக்கின்றான். எனவே நாம் இந்த நன்மையை நாம் சம்பாதித்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய மறுமை வாழ்க்கைக்கு நாம் நன்மைகளை இந்த உலகத்திலே சேமித்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் தாலா எனக்கும் உங்களுக்கும் குர்ஆனுடையவர்களாக மாறுவதற்கும் குர்ஆனை திலாவத் செய்யக்கூடியவர்களாக மாறுவதற்கும் அல்லாஹ் தாலா தௌஃபீக் செய்ய வேணும். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.